நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு இணையதளத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் அந்த வீடியோ. நேரம் இருந்ததுன்னா, பொறுமை இருந்ததுன்னா கவனிங்க, பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பார்த்த வீடியோ என்ன உங்களிடத்துல பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அந்த பேரானந்தத்தை நீங்களும் கண்டு ரசியுங்கள்.
ரத்தினமே முத்தம் வைக்கவா?
<laughs> வீடியோ மாத்தி போட்டேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ நம்ம பேச வேண்டிய வீடியோ தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, கழகம் தன்னுடைய கொள்கை விளக்க கூட்டத்திற்கு கழக கண்மணிகளே ஓடி பாருங்க, நம்ம கொள்கை என்னன்னு விளக்க போறோம் அப்படிங்கிறதுக்கு விளக்கு பிடிச்ச மாதிரி சில வீடியோக்கள்லாம் போட்டு, அப்படியே கில்மா வீடியோலாம் போட்டு 18+ கண்டென்ட்லாம் போட்டு அப்படியே எப்படியாச்சும் வந்து கூட்டத்தை தலைக்கணக்கு காமிங்கயா அப்படின்னு கூப்பிடுற கூட்டமா இருக்குது அந்த கூட்டம். கழகத்துக்கு கொள்கை இருக்குதா, இருந்திருந்தால் இப்படிலாம் வீடியோ போட்டு ஆளை கூட்டிருப்பாங்களா அப்படின்னு நான் கேட்காதீங்க. கழகத்தினுடைய மிக முக்கியமான கொள்கை ஒன்றை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கண்டுபிடிச்ச வீடியோ தான் உங்கள்கிட்ட நான் காமிக்க போறேன். இப்போ பார்த்துருங்க.
இப்போ போதா? கொள்ளையில்லா நல்லாட்சி நடக்கணும்னா திமுகவுக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு எவ்வளவு இன்னல்கள் மத்தியிலேயும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தது மு க ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு கரபடிந்த நாட்டை, இன்னைக்கு தமிழ்நாட்டை சீர்திருத்தி கொண்டு வந்தது மு க ஸ்டாலின் தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கொள்ளையடித்த அதிமுக கிட்ட இருந்து மீட்டு திமுகங்கிற ஒரு கட்சியை இன்னைக்கு மக்களிடத்துல காப்பாத்தி முதலமைச்சரா மு க ஸ்டாலின் ஆகி இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை செஞ்சிட்டு இருக்காருன்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்லகாலம் பிறந்துருச்சு, நல்லகாலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்லகாலம் பிறந்துருச்சு. கொள்ளையில்லா நல்லாட்சி இந்த நரேந்திர மோடி ஆட்சி நமக்கு வேணான்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. 10 வருஷமா அவர் சொன்னதை எதையுமே செய்யலன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மாதம்.
பாத்தீங்களா? கழகத்தினுடைய கொள்கை என்ன? மூட நம்பிக்கை. கழகத்தினுடைய கொள்கை என்ன? ஏமாற்று. கழகத்தினுடைய கொள்கை என்ன? திருட்டு, மிரட்டு, உருட்டு. உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, அவர் வந்துட்டார், நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. அவர் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அப்படி என்ன நல்ல காலம் பிறந்திருக்குது அப்படிங்கிறத நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும். ஏன்னா திமுக வந்ததுக்கு பிறகுதான் தமிழகத்துல சாராயம் திறந்து விடப்பட்டது அப்படின்னு நான் சொல்லலைங்க. நான் சொன்னா நீங்க என் மேல வந்து கோவப்படுவீங்க. விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் தான் பல மேடைகள்ல பேசியிருக்காப்புல. மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி இருக்கிற போது இந்த சாராய வியாபாரிகளோட நாம கூட்டணி வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவர் தான் பேசுறாரு. அப்ப ஏதாவது நீங்க மாநகராட்சி வழக்கு போனா அவர் மேல நீங்க போட்டுக்கலாம். நம்ம ஜி எதையும் தாங்குவார். இப்போ இந்த திமுக செய்த சாதனைகள் என்ன உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த கூட்டங்கள் மக்களிடத்துல எப்படி தங்களை விளம்பரப்படுத்துறாங்க அப்படின்னா, சோசியல் மீடியா வழியா நாங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க ரொம்ப நல்லவங்க அப்படி 32 பல்லு தெரியுற அப்படின்னு போஸ்டர் கொடுத்து அப்படி கட்டவுட் விளம்பரம் கொடுத்துருவாங்க ஊருக்குள்ள. நாங்க ரொம்ப உத்தமர்கள், நாங்க பகுத்தறிவாதிகள், நாங்க நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுவோம் உலகத்திற்கு, நாங்கள் அதை கற்றுக் கொடுத்தவங்க, இதை கற்றுக் கொடுத்தவங்க, அப்படிங்க இப்படிங்கன்னுட்டு ஒரு 1008 விளக்க வெங்காயங்களை சொல்லுவாங்க.
இவங்களே புத்தகம் எழுதுவாங்க, அதுக்கு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு சங்கத்தை வச்சுக்குவாங்க. இவங்களே படம் இயக்குவாங்க, காசை போட்டு அதுக்கு சிறந்த திரைப்படம் இவங்களே விருது கொடுத்துவாங்க, அதை இவங்களே பாராட்டிக்குவாங்க. இவங்களோட டிவியிலே எடுத்து போட்டுக்கிட்டு அதனுடைய தயாரிப்பாளர், அதனுடைய ஒளிப்பதிவாளர், அதனுடைய இயக்குனர், நடிகர், நடிகைகள் இவங்களே கூப்பிட்டு வீடியோ எடுத்து ஓ இதுதான் படமா இருக்குமோ அப்படின்னு நம்மளை நம்பி பார்க்க வச்சிருவாங்க. ஏன்னா அந்த கட்சியுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு உபயோகப்படும். இவங்களே பத்திரிகை எழுதுவாங்க, அந்த பத்திரிகைகள் சிறந்த பத்திரிகையாளர் விருதும் கொடுப்பாங்க. நம்மளை அதை படிக்க வச்சு இதுதான் செய்தியா இருக்குமோ அப்படின்னு ஒத்துக்க வைப்பாங்க. இவங்களே நிறைய நியூஸ் மீடியாஸ் நடத்துவாங்க, அவங்களுக்கு தக்கான செய்திகளை நம்மளை படிக்க வைப்பாங்க, பார்க்க வைப்பாங்க. பார்க்க வச்சு இதுதான் உண்மையில நியூஸ் போல இருக்குது நாட்டுல அப்படின்னு காட்டுவாங்க. அப்போ அவங்களுக்கு தக்கவாறு எல்லா கேட்டகரிக்குள்ளேயும் நுழைஞ்சி அப்படி இன்டெப்தா வேலை செய்வாங்க. இப்போ ஒரு கூட்ட மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த ராக் போடாங்க சொன்னா நம்ம வந்து ஒத்துக்கணும், அந்த குழுவுடு படிச்சிட்டோம்னு சொன்னாங்கன்னா அது அவங்க சொல்றதை வந்து அப்படியே நம்பணும், அதெல்லாம் தெய்வ குத்தமாயப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது சைக்காலஜி. இதுல இருந்து பிரிக்க முடியாத அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றது, அதையும் விட்டு வைக்காத, அதுல கொஞ்சம் ஓட்டு இருக்கு, அதையும் விட்டுறாத, குழுவுடு படிச்சு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்றத சொல்லி தர்றாங்க. இந்த நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொன்ன இவரு மாதிரியான ஆட்கள் பொதுமக்களிடத்துல போய் சேர்றாங்க. வீதி வீதியா தெரு தெருவா கத்தி அன்னைக்கு கிடைக்கிற ஒரு 2000 3000 பேமெண்ட்டுக்காக பண்றாங்க. ஆனா இணையதளத்துல ஒரு கூட்டம் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம தமிழ்ல ஆல்ரெடி வச்சிருப்போம், புரோட்டா வீச்சு செந்தில்வேல் அந்த மாதிரியான ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இணையதளங்கள்ல உருட்டுவாங்க. எப்படி உருட்டுவாங்க? அவர் அடித்தார் சிக்ஸர், அதிர்ந்தது டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுவாங்க. அப்படி இப்படியா உருட்டிக்கிட்டு டெல்லியிலே பம்மிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான இணையதள உருட்டல்களுக்கும் குழு கொடுப்பக்காரங்களுக்கும் நம்ம ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறோம். நீங்க அன்னைக்கு பேமெண்ட்டுக்காக உருட்டிட்டு போயிடுறீங்க, ஆனா மக்கள் நிலைமை நினைச்சு பாருங்க. மக்களா இருக்கிற நாமளும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எவன் என்ன மயிரை சொன்னாலும் நம்பிடக்கூடாது. இப்ப நான் ஒண்ணு சொல்றேங்கிறதுக்காகவே என்னுடைய நண்பர்கள் நீங்க நம்பிடக்கூடாது. ஏன்? உங்களுக்கு என்று அறிவு இருக்குது. அட திமுக பாஷையில் சொல்லணுமோ அப்படின்னு சொன்னா பகுத்தறிவு இருக்கிறது. திமுக நல்ல கட்சியா அப்படிங்கிறத நீங்க தான் பகுத்து பார்த்துக்கணும். திமுக திட்டங்கள் என்ன, சாதனைகள் என்ன, வேதனைகள் என்னங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். சரிதானா? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய பல திட்டங்களுக்கு மிக முக்கியமான திட்டம் டாஸ்மார்க். டாஸ்மாக்கு அந்த பெயரை கொண்டு வந்து அதை ஸ்டாண்டர்டைஸ் ஆக்குனது அதிமுக, எம்ஜிஆர் தான். ஆனா அந்த சாராயத்தை திறந்து விட்டது, இந்த நாட்டுக்குள் அறிமுகப்படுத்தியது முத்தமிழறிஞர் அவர் தான். அதை நான் சொல்லல, பல அரசியல் தலைவர்கள் பேசிட்டாங்க. அப்படி இருக்கிற பொழுது அதுவும் ஒரு செஞ்ச சாதனைகளை தேரும். சரிதானா? எடுத்த உடனே கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம், இந்த வார்த்தைகளை கேட்டோன்னு மயங்கிடக்கூடாது. அந்த திட்டங்கள், அவங்க செஞ்ச திட்டங்கள்ல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு, எத்தனை குடும்பங்கள் அனாதையா இருக்குது, எத்தனை அவருடைய வாழ்க்கை சீரழிஞ்சிருக்குது, எத்தனை நபர்கள் குடிச்சு நோயாளியாகி இன்னும் மருத்துவமனையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் குடிச்சு பாதியிலே செத்து போய் என் குடும்பம் தெருவில் அனாதையா நிற்குதுங்கிறதெல்லாம் நீங்க வாக்களிக்கும் போது சிந்திக்கணும். இந்த குடுகுடுப்பக்காரனுங்க மாதிரி இணையதளத்துல ஒரு கூட்டம் உருட்டும், நிஜத்துல ஒரு கூட்டம் உருட்டும். எவன் உருட்டுனாலும் உங்களுக்கு மண்டைக்குள்ள சொந்தமா மூளை வேலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. நான் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றது ஏன் வேலை இல்லை. ஏன்னா இந்த கடைக்கு போய் சாப்பிடுங்கன்னு நான் சொன்னோம், நீங்க சாப்பிட போறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச கடையில உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புரோட்டா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரியாணி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசை எல்லாம் கெட்டி சட்னியா வச்சு ஊற்றுவோம் அப்படின்னு வச்சு ஒரு அடி அடிக்கிறீங்க. இந்த கடையில சாம்பார் சாப்பாடு நல்லா இருக்கும். இங்க போனீங்கன்னா அப்படியே சுட சுட சாப்பாடை போட்டு அதில் அப்படியே பருப்பை போட்டு நெய்யை மேலே ஊத்தாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்றீங்கல்ல. நல்ல ஆனியன் தோசையா போடுங்க, முருகலா தோசை போடுங்க அப்படின்னு கேட்குறீங்கல்ல. சாப்பிட்டுட்டு 4 மணி நேரத்துல பாத்ரூம் போய் வெளியே வந்துட போகுது. அடுத்து திருப்பி போய் சாப்பிட போறீங்க, மறுபடியும் கடைக்கு எங்கேயாவது போயிட்டு. அதை 4 மணி நேரத்துல வயிற்றுக்குள்ள போய் வெளியே போற ஒரு பொருளையே 400 தடவை யோசிச்சு நல்ல கடைக்கு போறீங்களே. 5 வருஷம் உங்களை ஆள போறேன். 5 வருஷத்துல நம்ம போடுற சட்ட திட்டங்கள் எல்லாம் உங்களை மட்டும் இல்லாம உங்க பிள்ளை பேரனுடைய தலையெழுத்து எழுதுற மாதிரி இருக்குது. 4 மணி நேரம் வயிற்றுக்குள்ள இருக்கிற சாப்பாடையே நீங்க யோசிக்கிற பொழுது நாட்டை ஆள்றவங்களை நீங்க யோசிக்க மாட்டீங்க. முட்டா கும்முட்டைகளை தான் ஓட்டு போடுவீங்கன்னா தப்பு என்னிடத்துல இல்லை, உங்க இடத்துல இருக்குது அப்படின்றத சொல்ல விரும்புறேன். சரி, அட்வைஸ் பண்றதுக்கு நான் ஒன்றும் பெரிய மனுஷன் இல்லை. அதே சமயத்துல அட்வைஸை கேட்கறதுக்கு நீங்க ஒன்றும் கிரீச் பாய்ஸும் இல்லை. ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றதை தவிர வேற ஒன்றும் எனக்கு தெரியல. ஓட்டு போடுவீங்களா, செய்வீர்களா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்குறேன். செய்வீங்க அப்படின்னு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.